இறுதி ரந்தோலி பெரஹெரா இன்று. இலங்கையில் 5 பேர் மீது துப்பாக்கி சூடு, பலியான இளைஞனின் உயிர். நூற்றுக்கணக்கான பனை மரங்களுக்கு தீ வைத்த விசமிகள், கட்டைக்காட்டில் பதற்றம். ஜனாதிபதியை குறிவைத்து பரப்பப்படும் தகவல்கள், சிஐடியில் முறைப்பாடு. வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரஹெராவின் இறுதி ரந்தோலி பெரஹெரா இன்று இரவு 6:51 மணிக்கு கம்பீரமாக வீதி வலம் பெற உள்ளது. ஜூலை 30ஆம் தேதி முதல் கும்பல் பெரஹெராவுடன் தொடங்கிய இந்த திருவிழா கடந்த 9 நாட்களாக வீதி வலம் வந்து இன்று 10வது நாளாக இறுதி ரந்தோலி பெரஹெராவுடன் உச்சகட்டத்தை எட்டுகிறது என்று தியவடன நிலமே பிரதீப் நிலங்கத்தில தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இலங்கை ரயில்வே திணைக்களம் விசேட ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் மாத்தளை ஆகிய பகுதிகளில் இருந்து இன்று பல விசேட ரயில்கள் இயக்கப்படுவதாக ரயில்வே பொது மேலாளர் தாமிக ஜெயசுந்தர தெரிவித்தார். இதற்கிடையில் இலங்கை போலீஸ் இறுதி ராந்தோலி பெரஹெராவுக்காக விரிவான பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இதில் வீதி தடைகள், வாகனங்கள் மற்றும் பொதுமக்களை சோதனை செய்தல், சுற்றுலா பயணிகளுக்கு வழிகாட்டுதல் மற்றும் வாகன நிறுத்த வசதிகள் உள்ளிட்டவை அடங்கும். மேலும் பெரஹெரா பாதைகளில் ட்ரோன் இயக்கங்களுக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இறுதி ராந்தோலி பெரஹெராவில் அலங்கரிக்கப்பட்ட ஜானைகள், பாரம்பரிய கண்டிய நடன கலைஞர்கள், தீச்சாலை நிகழ்ச்சிகள் மற்றும் இசைக்குழுவினர் பங்கேற்கின்றனர். ஆகஸ்ட் 9 அன்று நீர்வட்டும் விழா மற்றும் பகல் பெரஹெராவுடன் 2025 கண்டி எசல பெரஹெரா முடிவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொரளை சகஸ்புரவில் உள்ள ஸ்ரீசர உயன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டில் 5 பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரே எவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கலனியைச் சேர்ந்த 23 வயதுடையவர் எனவும் காயமடைந்த அனைவரும் 21 தொடக்கம் 23 வயதுக்கு உட்பட்டவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த மற்ற 4 பேரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் T56 ரக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கான காரணம் எதுவரையில் தெரியவில்லை. இருப்பினும் இந்த சம்பவம் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இன்று நடைபெறவிருந்த கிரிக்கெட் போட்டியை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தவர்களை குறிவைத்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் நூற்றுக்கணக்கான பனைமரங்களுக்கு விவசாயிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று மாலை கட்டைக்காடு இராணுவ முகாமுக்கு முன்னால் காணப்பட்ட நூற்றுக்கணக்கான பனைகள் திடீரென தீப்பற்றி எரிந்தது. நிலைமையை உணர்ந்து கொண்ட இராணுவத்தினர் தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு வாகனத்தை வரவழைத்ததுடன் மருதங்கேணி இராணுவ முகாமில் இருந்தும் தீயை அணைப்பதற்காக 200 இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டனர். பற்றி எரியும் தீ ஏனைய பனைமரங்களுக்கு வேகமாக பரவியது. சம்பவம் தொடர்பாக காட்டைக்காடு இராணுவ அதிகாரியிடம் பிரதேச ஊடகவியலாளர் வினாவிய போது, இராணுவ முகாமுக்கு முன்னால் காணப்படும் இந்த நூற்றுக்கணக்கான பனைகளுக்கு தீ வைப்பது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பும் பல தடவைகள் இவ்வாறு தீ வைத்து அழித்துள்ளார்கள். இவர்கள் ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்பது தொடர்பாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் எந்த பகுதி இராணுவத்தினுடைய எல்லை இல்லை. பொதுமக்கள் வந்து இங்கே மட்டைகளை வெட்டுவதும் பனம்பழம் பொறுக்குவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களை ஒருபோதும் இராணுவத்தினர் தடுத்ததில்லை. ஆனாலும் எவ்வாறான கீழ்த்தரமான வேலைகளில் சிலர் ஈடுபடுகின்றார்கள். அருகில் காணப்படும் மதுபான சாலையில் மது அருந்திவிட்டு காட்டுப்பகுதியால் சென்றவர்களை எவ்வாறு பனைகளுக்கு தீ வைத்துள்ளார்கள். சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கண்டறிந்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக மேலும் தெரிவித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான மற்றும் பொய்யான தகவல்கள் தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரமாக அவரது சட்டத்தரணியான அலங்க உக்வத்தே இந்த முறைப்பாட்டை குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் எவ்வகை பதிவுகள் ஜனாதிபதியின் தனிமனித கௌரவத்தையும் அரசியல் பிம்பத்தையும் சீரழிக்கும் நோக்கத்துடன் பரப்பப்படுவதாகவும் அவை முழுமையாக பொய்யானவை எனவும் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பொது தலைவர்களை அவதூறுகளுக்கு உள்ளாக்கும் செயற்பாடுகள் நாடாளுமன்ற பெரும்பான்மை கொண்ட ஜனநாயக அரசு மற்றும் சமூக நலனுக்கே தீங்கு விளைவிக்க கூடியவை என்பதால் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முறைப்பாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காவல்துறை மா அதிபராக நியமனம் செய்வதற்கு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை அரசியலமைப்பு பேரவைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் 37வது காவல்துறை மா அதிபரை தெரிவு செய்வதற்காக அரசியலமைப்பு பேரவை நேற்றைய தினம் கூடியது. இருப்பினும் அரசியல் அமைப்பு பேரவையின் நிகழ்ச்சி நிரலில் காவல்துறை மா அதிபர் தொடர்பான விடயம் இல்லாதமையால் இந்த பெயர் குறித்து விவாதிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இந்த விடயம் குறித்து விவாதிக்க அரசியலமைப்பு பேரவை அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போதைய பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய புதிய காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்படுவதற்கான சாத்தியம் அதிகளவில் காணப்பட்ட பின்னணியில் தற்போது இந்த தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் எல்லைக்கு அருகேயுள்ள ஆட்பகுதியில் ஏற்பட்டுள்ள மோசமான காட்டுத்தீயில் கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் அளவிலான பகுதிகள் இதுவரை எரிந்து நாசமாகியுள்ளன. இந்த காட்டுத்தீயால் ஒருவர் பலியாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் குறைந்தது 13 பேர் வரை காயமடைந்துள்ளனர். 2000க்கும் மேற்பட்ட வீடுகள் மின்சாரமின்றி இருளில் மூழ்கியுள்ளன. 80 ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய காட்டுத்தீ இது என அங்குள்ள அதிகாரிகள் விவரிக்கின்றனர். மேலும் மோசமான வானிலை காரணமாக தீயை கட்டுப்படுத்துவது கடினமாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த காட்டுத்தீ ஏற்பட புவி வெப்பமடைதல் மற்றும் வறட்சியே முக்கிய காரணம் என அந்த நாட்டின் பிரதமர் பிரான்கோயிஸ் பெய்ரோ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா நகரத்தை முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டில் எடுக்கும் பெஞ்சமின் நெதன்யாகுவின் திட்டத்துக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை இரவு வரை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்துக்கு முன்னர் நெதன்யாகு காசாவை முழுமையாக இராணுவ ஆக்கிரமிப்பதற்கான தனது விருப்பத்தை தெளிவுபடுத்திய பின்னர் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த அனுமதி இஸ்ரேலின் உயர்மட்ட ஜெனரலின் தயக்கங்களை பிரதிபலிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸால் பிடிக்கப்பட்ட மீதமுள்ள 20 அல்லது அதற்கு மேற்பட்ட உயிருள்ள பணைய கைதிகளை ஆபத்தில் ஆழ்த்தும் என்றும் சுமார் 2 ஆண்டுகால பிராந்திய போர்களுக்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவத்தை மேலும் கஷ்டப்படுத்தும் என்றும் எச்சரித்ததாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் இல்லாத காசா பிரதேசத்தை முழுவதுமாகவே அல்லது பகுதிகளையோ கைப்பற்றுவதற்கான திட்டங்கள் குறித்து பாதுகாப்பு அமைச்சரவை விவாதிக்கும் என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் முன்னதாக கூறியிருந்தார். முறையான முடிவு பெறும் வரை பெயர் வெளியிட விரும்பாத நிலையில் பேசிய அந்த அதிகாரி ஹமாஸ் மீது அழுத்தத்தை அதிகரிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்ட அனைத்தும் படிப்படியாக செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். கூட்டத்துக்கு முன்னதாக ஃபாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் இஸ்ரேல் முழு காசாவையும் தனது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ளுமா என்று கேட்டதுக்கு எங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஹமாஸை அங்கிருந்து அகற்றி மக்கள் காசாவிலிருந்து விடுபட உதவும் வகையில் நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என்று நெதன்யாகு கூறினார். இதேவேளை இஸ்ரேல் ஏற்கனவே காசாவின் 75% பகுதியை கட்டுப்பாட்டில் கொண்டுள்ளது மற்றும் அதன் எல்லைகளை பெருமளவில் மூடிவிட்டது. முழு கட்டுப்பாட்டையும் எடுக்க மீதமுள்ள பகுதிகளில் தரைவழி நடவடிக்கைகளை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பணைய கைதிகளையும் வீரர்களையும் ஆபத்தில் ஆழ்த்தும். காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டம் ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளின் குடும்பங்கள் மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் உயர் அதிகாரி உட்பட பலரால் விமர்சிக்கப்பட்டுள்ளது.